மகாபெரிவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை 10வது அத்தியாயம், விபூதி யோகம். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் இப்படியே சொல்லிக் கொண்டு வருகிறார். என்னதுல முக்கியமான ஒரு விஷயம் என்றால், என்னுடைய பிறப்பை பற்றி யாரும் அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் உப தெய்வங்களும் மகரிஷிகளும் கூட அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்கிறார். ஏன் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் மூலப்பொருள் அந்த கிருஷ்ணர் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை நாம் புரிந்து கொண்டு விட்டால் இன்னும் நமக்கு இந்த கீதை சுலபமாக, இந்த அத்தியாயம் இன்னும் சுலபமாக விளங்கும். இதை இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாராயணியம் படிச்சிருந்தோம் அப்படின்னா அதில் அழகாக சொல்லியிருப்பாங்க எப்படி இந்த சிருஷ்டி தோன்றியது அப்படின்னா, அந்த விஷ்ணுவனுடைய நாபி கமலத்தில் இருந்துதான் பிரம்மா தோன்றியிருப்பார். நிறைய கோயில்களில் பார்த்துருப்போம், விஷ்ணுவனுடைய அந்த நாபி கமலத்திலிருந்து பிரம்மா, அந்த விஷ்ணுவின் அருகில் அங்கே லக்ஷ்மி அமர்ந்திருப்பது போல் அந்த கோவிலில் சிற்பங்களை நாம் பார்த்திருப்போம். எவ்வளவு பெரிய தத்துவங்களை சிற்பங்களாக நமக்கு கொடுத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சித்திரங்களாக நமக்கு கொடுத்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் நம்மால் இந்த சமஸ்கிருதம், ஸ்லோகங்கள், இந்த தத்துவங்கள், வேதாந்தங்கள் இவற்றை புரிந்து கொள்ள முடியாது என்றுதான் இப்படிப்பட்ட சிற்பங்களை கோவில்களில் நமக்காக தந்திருக்கிறார்கள். ஆக கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கே சொல்லப்பட்ட விஷயங்களை, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை, அவற்றில் இருக்கக்கூடிய தத்துவங்களை நாம் புரிந்து கொண்டாலே வாழ்க்கையில் பாதி விஷயங்களுக்கு, பாதி குழப்பங்களுக்கு நமக்கு முடிவு கிடைத்துவிடும். அப்ப இப்படி அறிந்திருக்கக்கூடியவனுடைய எல்லா பாவங்களும் பொசுக்கப்படுகின்றன. அப்ப இது ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மெய்யுணர்வு, என்ன மெய்யுணர்வு? ஆத்மா அப்படிங்கிற அந்த விஷயம், அந்த ஆத்மாவுக்குள் இவன் கரைந்து போகிறான். அப்ப காரண காரியம், அறிவு, மெய்யறிவு, தானம், தவம், இப்படி எல்லா குணங்களும் நான் தான் அர்ஜுனா, இதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. என்னிலிருந்து தான் எல்லாமே வருகின்றன. என்னுடைய சங்கல்பம் தான் இங்கே மிகவும் முக்கியம். என்னுடைய சங்கல்பத்தினாலேயே சப்த ரிஷிகள், சனகாதி முனிவர்கள் அனைவரும் மனிதர்கள் கூட தோன்றியிருக்கிறார்கள். ஆக என்னுடைய இந்த தெய்வீக சக்தியை எவன் ஒருவன் அறிந்திருக்கிறானோ அவனுக்கு குறைவென்பதே இருப்பது கிடையாது. ஏன் அப்படின்னு இங்க சந்தேகம் எதுவுமே கிடையாது, குழப்பங்கள் எதுவுமே கிடையாது. எந்த துன்பங்கள் வந்தாலும் அதற்கு எதையோ ஒரு காரணத்தை தேடி அடுத்தவர்கள் மீது பழியை போட்டு, ஏன் தெய்வத்தின் மீதே நாம் பழியை போட்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலை மாறிவிடும். அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு, காரியம் உண்டு. அது தெரியும் போது தெரியட்டும். அவன் கொடுத்த விஷயத்தை, நமக்கு கொடுத்த நாடகத்தை, இந்த நாடகத்தில் நமக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சரியாக நாம் நடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருந்துட்டா போதும். அப்ப அந்த இடத்துல பக்தி அப்படிங்கிறது இன்னும் ஆழமாக இருக்கும்.
பக்திக்காகவே பக்தி செய்வது அப்படிங்கிறது இப்பொழுதுதான் சாத்தியப்படும். அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கத்திற்கும் யார் காரணம்? நீதான் கிருஷ்ணா, நீதான் காரணம். இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது. அப்ப இதை முற்றிலும் உணர்ந்து கொண்ட ஞானி என்ன பண்ணுவான் தெரியுமா அர்ஜுனா? பக்தியினால் என்னை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பான். என் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களோட மனசை என்கிட்ட சரணாகதி செஞ்சு என்னுடைய புகழை எப்பொழுதும் பாடிக்கொண்டு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள். நம்ம எத்தனையோ அடியார்கள் கதைகள் பார்த்திருக்கோம், எத்தனை ஆழ்வார்கள், இவர்கள் அனைவருடைய சரித்திரங்களை நாம் படித்திருக்கிறோம் இல்லையா? இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நமக்கு வாழ்ந்தும் காட்டி இருக்கிறார்கள். ஆக நமக்கு எப்பொழுதெல்லாம் சந்தேகங்கள் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் இவர்களுடைய சரித்திரங்களை படித்தாலே போதும், இந்த பகவான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் சாத்தியம்தான் என்று இந்த மனம் மீண்டும் சரியான வழியில் செல்ல ஆரம்பிக்கும். எப்பொழுது தடம் மாறுகிறோம் என்றால் துன்பங்கள் நேரும் பொழுது அந்த மனமானது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு விரக்தி நிலைக்கு சென்று வேறு வழியில் சென்றுவிடும். அப்பொழுதுதான் நாம் இன்னும் கவனமாக அவனுடைய சரணாரவிந்தங்களை கெட்டியாக பற்றி கொள்ள வேண்டும். ஆக அப்படி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு எப்பொழுதுமே என்ன கொடுப்பார் கிருஷ்ணன்? ஞானத்தை தருகிறேன் என்று சொல்கிறார். இந்த ஞானம் கொடுப்பதால் என்ன பிரயோஜனம் கேட்கிறியா அர்ஜுனா? இதன் மூலம் அவர்களுடைய அறியாமை நீக்கப்பட்டு என்னுடைய கருணையால் என்னை அடைகிறார்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். என்னுடைய கருணையால் என்னை அடைகிறார்கள். ஆக அவனுடைய கருணை தான் அங்க ரொம்ப முக்கியம். இவன் பாவம், இந்த ஆத்மா எத்தனை ஜென்மமாக நம்மை நினைத்து கொண்டே இருக்கிறது என்று அவன் கருணை வைத்தால் மட்டும்தான் நமக்கு நற்கதி கிடைக்கிறது. அப்ப அர்ஜுனனுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், ஆஹா கிருஷ்ணா, உன்னை எப்படி புகழ்வது என்றே தெரியவில்லை. உன்னை நீதான் அறிவாய். ஏனென்றால் நீ சொல்ல சொல்ல உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்னும் இருக்கிறது போல் இருக்கிறது. ஆனால் எனக்கு அந்த ஞானம் கிடைக்குமா என்று தெரியவில்லை. எனக்கு புரிந்தாற்போல், எங்களுக்கு தெரிந்தாற்போல் உங்கள் மகிமையையும் உங்களை எந்த முறையில் வழிபட வேண்டும் என்று தயவு செய்து சொல்ல வேண்டும் கிருஷ்ணா என்று கேட்கிறார். ஆக நமக்காக இங்கே அர்ஜுனன் அந்த கேள்வியை கேட்கிறான். இப்ப சொல்றாரு கிருஷ்ணன், என்னுடைய மகிமைகளுக்கு எல்லை அப்படிங்கிறது இருக்கும்னு நினைக்கிறியா அர்ஜுனா? கிடையவே கிடையாது. எப்படி ஒரு எல்லை இல்லாத பொருள், ஏனென்றால் ஆதி அந்தம் எதுவும் கிடையாது என்றால் அதற்கு எங்கிருந்து எல்லை இருக்கும்? பிறப்பு இறப்பு இல்லாத ஒன்றுக்கு, குணங்கள் எதுவும் இல்லாத ஒன்றுக்கு, நிறங்கள் இல்லாத எதுவும் ஒன்றுக்கு, அனாதியாக இருக்கக்கூடிய ஒன்றுக்கு. ஆக நான் உயிர்களுடைய பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு ஆகிய எல்லாவற்றிலும் ஊடுருவிக்க கூடுகின்ற ஆத்மாக இருக்கிறேன்.
நான் அதிதியினுடைய 12 மகன்களில் விஷ்ணு, சூரியன், சந்திரன், மரீசி, சாமவேதம், இந்திரன், மனம், உணர்வு, சங்கரன், குபேரன், அக்னி, மேரு, பிருகஸ்பதி, கார்த்திகேயன், கடல், பிருகு, ஓம், ஜபயஜம், இமயமலை, அரசமரம், சித்திரரதன், நாரதர், கபிலர், குதிரைகளில் உச்சைஸ்ரவஸ், யானைகளில் ஐராவதம், வஜ்ராயுதம், காமதேனு, காம உணர்வு, வாசுதேவன், அனந்தன், வருணன், யமன், பிரகலாதன், காலம், கருடன், சிங்கம், சுராமேன், வாயு, ராமன், கங்கை. எத்தனை விஷயங்களையும் நமக்கு சொல்ல தெரியவில்லை என்றாலும் இதை கேட்டாலே புண்ணியம் என்று சொல்கிறார்கள். ஆக கிருஷ்ணன் சொல்ல சொல்ல இதை மனம் ஒருமைப்படுத்தி நாம் இதை கேட்டாலே மிகவும் புண்ணியம் இல்லையா? இத்தனை விஷயங்களாகவும் நான் இருக்கிறேன் என்று கிருஷ்ணன் சொல்லுகிறான். ஆக உற்பத்தியின் தொடக்கம், நடுப்பகுதி, முடிப்பகுதி அனைத்தும் அவனே ஆக இருக்கிறான். ஆத்ம ஞானம், தர்க்கம், அட்சரங்களில் என்னவாக இருக்கிறேன் ஓம் என்று சொன்னார் இல்லையா? அடுத்தது இருமைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது காலம், இயக்கம், ஆற்றல், எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவன் மரணம், பெண்களின் சொல்வன்மை, சக்தி, கீர்த்தி, புத்திசாலித்தனம், தைரியம், பொறுமை, மிருகதாசுரம், காயத்ரி மந்திரம், மார்கழி மாதம், வசந்த காலம், சூதாட்டம், புகழ், வெற்றி, தீர்மானம், நற்குணம், கிருஷ்ணன், தனஞ்சயன், வியாச சுக்கராச்சாரியர், ஆளுமை திறன், மௌனம், ஞானம், இப்படியே நீண்டு கொண்டே போகும் அர்ஜுனா. இவையெல்லாம் உனக்கு தெரிந்த விஷயங்கள். அதனால் இவற்றையெல்லாம் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு எல்லையில்லாததாக இருக்கின்றது. ஆக நானே கருப்பொருளாக இருக்கின்றேன். நான் இன்றி எதுவும் இல்லை என்று தெரிந்து கொள் அர்ஜுனா. இப்பொழுது புரிகிறதா இந்த யுத்தத்தில் உன்னுடைய பங்கு என்னவென்று? புகழ், திறமை, சக்தி அனைத்தும் நான் தான். அதை நீ தெரிந்து கொண்டு விட்டால் இந்த யுத்தத்தில் நீ எப்படி கலங்கி நிற்க மாட்டாய். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே என்னுடைய வலிமையின் ஓர் அம்சமே என்று தெரிந்து கொள் அர்ஜுனா. மகாபெரியவா சரணம்.